வணக்கம் மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வழியாக போயிட்டு இருந்தோம். என்னடா ஒரு கோயில் இருக்குன்னு பார்த்தா கங்கை கொண்ட சோழபுரம்னு சொன்னாங்க. இதுதான் இவர் கட்டினதா, ராஜராஜ சோழனின் மகன் கட்டின கோயில்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. எனக்கு ஒரே எக்ஸைட்மெண்ட்டாக போயிடுச்சு. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி இப்போ போய் பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி ஒரு வழியாக என்ட்ரன்ஸ் வந்தாச்சு. பாருங்கள், வண்டி நிப்பாட்டிட்டு உள்ளே போய் பார்ப்போம். நானும் தான் ஃபஸ்ட் டைம். வாங்க அப்படியே போகலாங்களா? அது மாதிரி ஹிஸ்ட்ரி பார்த்துடலாம். உனக்கு ஹிஸ்ட்ரி பார்த்துடலாங்களா? தமிழ்நாட்டில் வந்து அரியலூர் மாவட்டத்தில் உள்ள இந்த கோயில். இந்த ஊரில் பார்த்திங்கன்னா சோழர்கள் பேரரசு ஆட்சியில் முதலாம் ராஜராஜ சோழனின் மகனான ராஜேந்திர சோழன் உருவாக்கினார். இந்த இதையடுத்து இரநூத்தம்பது ஆண்டுக்கு இந்த ஊரை பிற்கால பேரரசர் தலைநகரமாக இரு வச்சுருந்தாங்க. இந்த கோவில் பார்த்திங்கன்னா ராஜேந்திர சோழனால் கட்டப்பட்டது. ஆயிரத்தி பத்தொம்போதில் கங்கை வரை படையெடுத்து சென்றார். அதில் வெற்றியும் கண்டார். அதனால் கங்கை கொண்ட சோழன் என அவருக்கு ஒரு பட்ட பெயர் இருக்குது. ஆயிரத்தி இருபத்தி மூணில் கங்கை கொண்ட சோழபுரம் என ஒரு புதிய தலைநகரம் உருவாக்கினார். இங்கே வந்து ஒரு சிவன் கொண்ட சிவனுக்கு ஒரு கோயில் கட்டியிருக்காரு. அந்த கோயில் பேர் என்னென்னா கங்கை கொண்ட சோழீஸ்வரர் கோயில். இந்த கங்கை கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு வந்து நிறைய ஒரு பேர் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. கங்காபுரி, கங்கை மாநகர், கங்காபுரம் என பெயர்கள் இருக்குது. இந்த கோயிலுக்கு பார்த்திங்கன்னா ஒரு பிரம்மாண்டமான ஒரு சிலை இருக்குது, நந்தி சிலை. அந்த நந்தி சிலை பார்த்திங்கன்னா தஞ்சை பெரிய கோயில் விட மிக சிறியது தான். ஆனால் அந்த நந்தியில் இருக்க வேலைப்பாடுகள் வந்து ரொம்ப ஒரு நுணுக்கமான ஒரு வேலைப்பாடு. இந்த நந்தி பார்த்திங்கன்னா பதினொன்றாம் நூற்றாண்டில் கட்டுச்சு. சுமார் கிபி ஆயிரத்தி முப்பத்தஞ்சில் கட்டினாங்க. யார் கட்டினான்னா ராஜராஜ சோழனால் நிறுவப்பட்டது. இந்த கோவில் பார்த்திங்கன்னா கருவறை நோக்கி இரநூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த கல்லை வந்து ஒரே கல்லால் செதுக்கியிருக்காங்க நந்தியை. அதனாலவே இந்த சோழர்களுக்கு வந்து கட்டிடக்கலையும் மற்றும் கட்டிட திறமைக்கும் சான்றாக இந்த நந்தி இருக்குது. ஏதோ எனக்கு தெரிஞ்ச ஒரு ஹிஸ்ட்ரி ஒரு சுமாலாக முடிச்சிட்டேன். ஆனால் இந்த இதில் பார்க்கும்போது கரையை நிறைய கல்வெட்டுலாம் இருந்தது.
நிறைய நிறைய கல்வெட்டுகளாக இருந்தது. நிறைய நுணுக்கங்கள், வேலைப்பாடுகள். இந்த சாமி சிலை சுற்றி, இந்த கோபுரத்தை சுற்றி கோபுரங்கள் பெரிய ஒரு கோபுரமாக இருந்தது. ஆனால் என்ன ஒரு வாய்ப்புனா எனக்கு கோயிலுக்குள்ளே போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா நான் போன டைமில் கோயில் திறக்கலை. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த சாமியை இது பண்ணி தண்ணி வருது பார்த்தீங்களா, அந்த நந்தி கூட உள்ள நந்தி வச்சு இதில் தீர்த்தம் பண்ணுற மாதிரி உள்ள ஸ்டெப்ஸு வச்சுருக்குறாங்க. இந்த கோயிலை பார்க்க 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 ஒரு வைப்ரேஷன். ஏன்னா அவ்வளோ பெரிய கோயிலுங்க இது, அவ்வளோ பெரிய கோயில், சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. ஏன்னா நிறைய ஒரு வரலாற்று இருக்க கோயிலுங்க இது. ஏன்னா நிறைய பாதியெல்லாம் சித சிதலமடைஞ்சு கிடக்குது. ஏன்னா அங்கங்கே கொஞ்சம் வேலைப்பாடுகள் பண்ணிகிட்ருக்காங்க. இருந்தாலும் நிறைய சிதவடைஞ்சிருக்குது. நிறைய சிதவே ரொம்ப டேமேஜ்டாக இருந்தது. காம்பவுண்டெலாம் டேமேஜ்டாக இருந்தது. ஆனால் நல்லா டெவலப் பண்ணிகிட்ருக்காங்க, பண்ணணும். நம்மளோட நாகரிகங்களுக்கெல்லாம் இதுதான் எடுத்துக்காட்டாக ஒரு இருக்க ஒரு கோயில். இதெல்லாம் வேணுங்க, இதெல்லாம் நினைவு சின்னங்கள், மெமரிபிளுங்க. அப்படியே இந்த பக்கம் வந்தால் கிணறு, இந்த பக்கம் அந்த அதுக்கு சிலைக்குள்ளே வந்து ஸ்டெப்ஸ் இருக்குது. அந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஒரு கிணறே பெருசாக இருக்குது. அந்த கிணறுக்கு இந்த படிக்கட்டுக்கு லிங்க் இருக்குது. இதெல்லாம் அந்த காலத்தில் யூஸ் பண்ணியிருக்காங்க. உள்ளே சுரங்கம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் சுரங்கம் இருந்தால் தெரில. அப்படியே திரும்பி பார்த்தா இந்த கோயிலோட வியூ சூரிய வெளிச்சத்தில் பயங்கரமாக இருக்குதுங்க. அப்படியே இந்த பக்கம் வந்தால் கோயிலோட என்ட்ரன்ஸ். அப்படியே கோபுரத்தை பார்த்து ஒரு சாமி கும்பிட்டு அப்படியே பொறுப்பு பொறுமையாக போகிறதுக்கும் விருப்பம் இல்லாமல் இங்கேயே இருக்கணும்னு முடியல, ஆனால் இருக்கணும்னு தோணுது. பார்த்துட்டு சாமி கும்பிட்டு சிவனை கும்பிட்டு ஓம் நம சிவாய அப்படின்னு கும்பிட்டு அப்படியே பார்த்தா என்ட்ரன்ஸ்லேருந்து வானம் விட்டு போகுது. அப்படியே ஒரு வழியாக முடிச்சிட்டேன். இது நன்றி, நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். ஒன்று முடிஞ்சால் லைக் பண்ணுங்கள். நன்றி.